உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வந்து வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம Play Tamil நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? ரெண்டாயிரம் எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் மூன்று பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் இருபத்தி ஏழு தேதிகள்ல நமக்கு வந்து சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே பதினைந்து குரு பயிற்சி நடக்கிறது. மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க. உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி, ரெண்டுனா தனஸ்தானம், தனஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சார் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மாதிரி ஜெயிக்கிற இன்னொரு வருடம் கிடையவே கிடையாது சார். இது ஒரு ரொம்ப வருடத்துக்கு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அதிசய நிகழ்வு. இவங்களாம் சும்மா அப்படி கிளப்பிடுவானுங்க. அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாபெரும் யோகம், குபேர யோகம், தனயோகம், லக்ஷ்மி யோகம், வித்ய யோகம், எல்லா யோகமும் உங்களுக்கு வரும் சார். ஒரு மனிதனுக்கு ஒரே நேரத்துல ஒரு அஷ்டலட்சுமிகளும் நேரா வந்து ஒவ்வொருத்தரும் பிளஸ் பண்ணிட்டே இருந்தா எப்படியோ அப்படிப்பட்ட யோகங்களை தரக்கூடியதுதான் சார் ஒன்றரை வருஷமா ரெண்ட இந்த ரெண்டரை வருஷமாவே எடுத்துங்க, அது ராகு இருந்த இந்த ஒன்றை படாத படப்படுத்தியிருப்பார். சனி பகவான் படாத படப்படுத்தியிருப்பார். ஜென்ம சனினா என்னங்கிறத பார்த்துருப்பீங்க. ஜென்ம சனினா என்ன? மூணு ஏழு பத்தை பார்க்கிறார் சனி. அப்ப ஏன் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி பாடாப்படுத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, வறுமைனா என்ன, கஷ்டம்னா என்ன, பணம்னா என்ன, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்திருப்பார். அனுபவ கடவுள் தான் வந்து சனி பகவான். இப்ப அந்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஐந்தாம் வீட்டிலே உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார். சார் யோகாதிபதி புதனுடைய வீட்டிலே ரெண்டு கூடிய தனாதிபதி இருக்கிறார். இது எப்படி இருக்குன்னா, பணத்தை தரக்கூடியவன் அதிர்ஷ்டத்தினுடைய வீட்டுல போய் உட்காந்துருக்கான். அப்போ அதிர்ஷ்டத்தினால பணம் வருதா, இல்ல பணத்தை தரணுங்கிறதுனால பணம் வருதான்னு தெரியாது. பணம் எப்படியோ வரும், பணம் கையில் கொட்டும், வியாபாரம் பல வகைகளில் விருத்தி அடையும். இப்படிதான் சம்பாதிப்பீங்க இல்ல, அவ்வளவு சூப்பரா சம்பாதிப்பீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும், தொட்ட காரியம் துலங்கும். ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் இருப்பதால் இரட்டை குழந்தைகள் பிறக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை வேணும் குருஜி, எனக்கு குழந்தை வேணும்னா க கஷ்டப்படுறேன், கண்டிப்பா நடக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு குரு பகவான் வந்து ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் புத்திர பிராப்தி, புத்திர சந்தானம் என்பது உடனே ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் ஐந்தில் இருக்கக்கூடியவர் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். குருஜி என்னதான் நீங்க சொல்லுங்க, எவ்வளவுதான் தொழில பெரிய ஆளா இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு வேணும் இல்லையா? நான் என்னமோ காற்றடிச்சா மழை பெய்யுது, நான் உப்பு விற்க போனா மழை பெய்யுது, மாவு விற்க போனா காத்தடிக்குது, அதெல்லாம் சரியாயிடும். இனிமே நீங்க உப்பு வைக்க வேணாம், மாவு வைக்க வேணாம், நீங்க நினைச்சா மழை பெய்யும், நினைச்சா வெயில் அடிக்கும். அப்படி உங்களுடைய நல்ல நேரம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா, நல்லா புரிஞ்சுங்க சார், நல்ல நேரம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா நீங்க நான் எது பண்ணாலும் அது நல்லதாவே போய் முடிஞ்சிடும். கெட்ட நேரம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா நீங்க எது பண்ணாலும் அது கெட்டதாவே போய் முடியும். சிம்பிள் பாலிசி தான். What is good time and what is bad டைம்னு புரிஞ்சுங்க. What is good time? Good time is nothing but initiation. இந்த ஐடியா நமக்கு வரலையே, ஆமா இல்ல, நம்மகிட்டே இருக்குல்ல இனிஷியேஷன். இனிஷியேஷன். பேட் டைம்னா என்ன? ஓவர் கான்ஃபிடன்ஸ். போடா என்ன அடிச்சுக்கு யார் இருக்கா? Over confidence. அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்ன பண்ணும்? குடிக்க சொல்லும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்ன பண்ண சொல்லும்? கொண்டாடி அடிக்க சொல்லும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் நண்பர்களை மதிக்காம போடா நீ எல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல சொல்லும். இப்படி எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த பேட் டைம். அப்படிப்பட்ட பேட் டைம் உங்களை ஒண்ணும் பண்ணாம போயிடுச்சு, சந்தோஷப்படுங்க. இருந்தாலும் உங்களுக்கு என்னன்னா, ராசியில் ராகு வருவது ஒரு கிறுக்க உண்டு பண்ணும், ஒரு பெண்ணினால் பெயர் கெடும். எப்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெண்ணினால் பெயர் கெடும்னு சொல்லணும், ராகு ராசியில் அமர்வதால் உங்களுக்கும் ஒரு பெண்ணினால் பெயர் கெடும். ராசு ராகு ராசியில் அமர்ந்தா உடல்நல குறைவுகள் ஏற்பட்டு, குடிப்பழக்கம் உள்ளவர்களா இருந்தா லிவர் போயிடும்.
அல்லது மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, மற்ற வேற பிரச்சனைகள் இருக்கிறவங்களா இருந்தா, வேற இப்போ கும்பராசிக்காரர்கள் குடிப்பழக்கம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்னா, டிஸ்ட்ராக்ஷன், மண்டையை போட்டு அப்படியே டிப்ரெஷன் டிப்ரெஷன், இந்த கையை அறுத்துக்கிறது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னா பெரும்பாலும் இந்த ராகு உடம்புல உட்காந்துட்டாலே என்ன ஆகும்னா மென்டல் டிப்ரெஷன். அதனாலதான் இந்த அப்ப நீங்க டிப்ரெஷன் தரக்கூடிய வேலைகள் எதுவுமே செய்யக்கூடாது. டிப்ரெஷன் தரக்கூடிய வேலைகள்னா என்ன? திருட்டுத்தனமா நீங்க எதெல்லாம் பண்றீங்களோ அதெல்லாம் டிப்ரெஷனை தரும். நல்லா புரிஞ்சுங்க. ஓப்பன் புக்கா இருந்துட்டீங்கன்னா லைஃப்ல ப்ராப்ளமே கிடையாது. எதெல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யாதீங்க. சிம்பிள் சிம்பிள், அவ்வளவுதான். எதெல்லாம் இன்னொருத்தருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஏன் செய்றீங்க? நான் சிகரெட் பிடிக்கிறது எங்க அப்பாவுக்கு தெரியக்கூடாது, ஏன் செய்றீங்க? நான் இந்த பெண்ணோட பழகிறது என் மனைவிக்கு தெரியக்கூடாது, ஏன் பழகுறீங்க? எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. குடிப்பழக்கம் உங்களை கொடுமையான ஒரு குடியில் தள்ள போகிறது. குடிப்பழக்கம் இருப்பவர்கள் இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் பெட்டில் படுப்பீங்க, எழுதி வச்சுக்கோங்க. எல்லா யோகங்களும் தரக்கூடிய பொன்னான நேரம். ரெண்டுல சனி பகவான், ஐந்திலே குரு பகவான். பண மூட்டையில பணம் எப்படி சொல்றது, அப்படி பெரிய கண்டெய்னர் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க உங்களுக்கு பணத்தை கொட்டை. ஆனா அதை அனுபவிக்க உடம்பு வேணும், உயிர் வேணும். அதை ஜாக்கிரதையா புரிஞ்சுங்க. இந்த உடம்பும் உயிரும் இருந்தாதான் வாழ்க்கையின் சுகங்களை நீங்க அனுபவிக்க முடியும். வாழ்க்கையின் சுகங்களையே அனுபவிக்க முடியாத மாதிரி லக்ன ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை சுருக்கி விடுவார், ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவார். அந்த அந்த பழக்கம் இருந்தா மட்டும், அல்லது வேற ஏதாவது போதைப் பொருட்கள்னா எனக்கு இது இல்லையே அது இருக்கேன்னு சொல்லாதீங்க. எது இருந்தாலும் ஆபத்து தான். உங்களுக்கு வந்து உங்க மனதை போதையடைய செய்யும், உடலை போதையடைய செய்யும் எந்த வஸ்துக்களையும் திரும்பி கூட பார்க்காதீங்க. இந்த சத்தியத்தை நீங்க ஒரு சத்தியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வருடம் எதுவுமே கிடையாது. ஆனா இதை நீங்க கேர்லெஸ்ஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் மாதிரி ஒரு நோயாளி வருடம் எதுவுமே கிடையாது. படுத்துருவீங்க, அவ்வளவுதான். அதுவும் சும்மா படுக்கலாம் கிடையாது, ஐசியூ தான். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில ராகு வந்தா என்னென்ன செய்வார்? சீதா சூதாட்டம், கேசினோ போறது, கிளப்புக்கு போறது, இந்த மாதிரியான கேம்பிளிங் விளையாட்டுகள் விளையாடுறது, குதிரை மேல கட்டுறது, எண்ணங்கள் எல்லாம் இப்படியே தான் போகும். உழைக்கணும் சம்பாதிக்கணும்னு போகாது. அப்ப கும்பராசிக்காரர்கள் யோகங்களை பெற தயாராயிருங்கள். அதே நேரம் குடிப்பழக்கம் இருந்தால் விட்டுவிடுங்கள், அல்லது உயிரை விட நேரிடும்.